ஒரு புது பில்டிங் கட்டினீங்கன்னா எப்போ பெயிண்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம்.
பெயிண்ட் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொத்தனார வேலை ஏ டு ஜெட் கம்ப்ளீட் ஆயிடுச்சான்னு பாருங்கள். புது பில்டிங்க்கு என்றைக்குமே ஒயிட் சிமெண்ட் அடிக்கணுங்க. அதாவது பிர்லா ஒயிட்டு அடித்து பில்டிங்கை ஸ்டாப் பண்ணிடணுங்க. இதுக்கப்புறம் எலக்ட்ரீஷியன் ஒர்க் இருக்குங்க. எலக்ட்ரீஷியன் ஒர்க் வந்து சுவிட்ச் பாக்ஸுக்கு காடி எடுக்கிறது, ப்ளம்பர் ஒர்க்குக்கு ஹோல்ஸ் போடுறது, இந்த வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ண சொல்லுங்கள். இந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணக்கப்புறம் கொத்தனாரை அந்த பேட்ச் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இது முடிச்சுட்டு அடுத்தது நெக்ஸ்ட்டு டைல்ஸ் ஒர்க்கு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குங்க. டைல்ஸ் ஒர்க்கும் ஏ டு ஜெட் கம்ப்ளீட் பண்ணக்கப்புறம் door and window work start பண்ணுற மாதிரி இருக்குங்க. பிவிசி விண்டோ போடுறப்ப நமக்கு வந்து அந்த கார்னர் எல்லாமே ஃபுல்லாக டேமேஜ் ஆகிற மாதிரி இருக்குங்க. அதையும் நீங்கள் பேட்ச் ஒர்க்கு பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நார்மலாக இருந்தால் நம்ம பெயிண்ட்லேயே சரி பண்ணிக்கலாம். இத்தனை ஒர்க் கம்ப்ளீட் பண்ணக்கப்புறம் நம்ம பெயிண்ட்ரு வந்தாங்கன்னா உங்களுக்கு அவங்க வேலை மட்டும்தான் இருக்கும். அதனாண்டி டக்குன்னு முடிச்சுட்டு பில்டிங்கை விட்டு வெளியே போயிடுவாங்க. இல்லை அப்படின்னா அந்த பில்டிங் என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு காமிக்கிறோம்.
இந்த ரூமு நம்ம ராயல் சைன் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். இந்த ரூமில் பெண்டிங்கான வேலையெல்லாம் பாருங்கள். மேலே எலக்ட்ரிஷியன் பெண்டிங் பாருங்கள். அங்கே டைல்ஸ் ஒர்க்கு பெண்டிங் இருக்குது, அதை பாருங்கள். இந்த பிவிஎஸ் டோர் மாட்டுறது, நம்ம நிலவு மெயின் டோரு எல்லாமே நீங்கள் டைல்ஸ் ஒட்டினதுக்கு அப்புறமே ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் ஃபினிஷிங்கில் மாட்டுறதுனால இங்கே பாருங்கள் என்னென்ன குறை இருக்குது பாருங்கள். இதனால என்ன ப்ராப்ளம் வரும்னா எல்லா ஒர்க்குமே பெண்டிங் ஆகும். இப்போ முதல் இருந்து கொத்தனார் வரணும், அப்புறம் நம்ம அதை வச்சு இது பண்ணணும், டைம் நமக்கு வேஸ்ட் ஆகும். யார் யார் எந்தெந்த ஸ்டேஜில் கரெக்டாக வந்து ஒர்க் பண்ணால் தான் பில்டிங் ஃபினிஷிங்காக வரும்.